டீ கடை ஆனியன் பக்கோடா பர்ஃபெக்டாக வரணும்னா அதுக்கு நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் என்னன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்துட்டு செம்ம டேஸ்டியான டீ கடை ஆனியன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய மிக்சிங் பவுலில் நீல வாக்கில் கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், அரை கைப்பிடி மல்லித்தழை, புதினா தழை, கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து எல்லாம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். புதினா தழை, மல்லித்தழை இதில் 2ல் 1 இருந்தால் கூட பரவாயில்ல. 2 பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு துண்டு இஞ்சியை நல்லா இடிகல்ல போட்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வரும் ஆனியன் பக்கோடா. அதே போல் ஆனியன் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னாக்கா ரொம்ப சன்னமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது ஆனியன் கட் பண்ணுறது. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. அது வந்து வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகும். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு 1.25 கப்பு கடலை மாவு, 1.5 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் சால்ட்டு, 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஓமம், 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வேணான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அதே போல் மிளகாத்தூளும் வேணான்னு நினைக்கிறவங்க அதையும் தவிர்த்துக்கலாம். இதை இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை அப்படியே தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துடாதீங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வீடியோ பார்க்கும் போதே லைக் போட்டு விட்டுட்டு பாருங்கள். இது போல் தண்ணி தெளிச்சுக்கோங்க. வந்து ரொம்ப டைட்டாலாம் இருக்கக்கூடாது மாவு, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. லூஸாகவோ டைட்டாகவோ இருந்ததுன்னா எண்ணெய் கொதிக்கும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நல்லா சூடான எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெயை சேர்த்துட்டு கை போடாதீங்க உடனே, ரொம்ப சூடாக இருந்ததுன்னா. நான் வந்து எனக்கு ரொம்ப சூடு தெரியல, நான் உடனே கை வச்சுட்டேன். நீங்கள் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இந்த எண்ணெய் சேர்க்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. இது போல் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு அடுப்பில் எண்ணெய் சூடாக இருக்குது. ரொம்ப சூடான எண்ணெயாக இருக்கக்கூடாது. மீடியம் ஹீட் உள்ள எண்ணெயில் தான் நீங்கள் இதை சேர்க்கணும். இந்த மாதிரி உதுத்து விட்ட மாதிரி சுற்றியும் சேர்த்துக்கோங்க.
ஃப்ளேமும் மீடியமில் வச்சுக்கோங்க. இதை இப்போ வந்து நம்ம கோல்டன் கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் போட்டுட்டு உடனே ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கோல்டன் கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எண்ணெயை வடித்து விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் எடுத்துக்கோங்க. அடுத்தது நீங்கள் இதில் போடும்போது எண்ணெய் ரொம்ப சூடு இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த செம்ம டேஸ்டியான ஆனியன் பக்கோடா கூட சூடான டீயோ காஃபியோ வச்சு சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் ஆனியன் பக்கோடா மேலே சாட் மசாலா கூட தூவி சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.